வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. ஒரு சூப்பரான எக்ஸசைஸ் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவைப்படும். பொதுவாக வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாடி ஃபேட்டாக இருக்கவங்க இல்லை ஒல்லியாக இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து உடலை வந்து ஒரு அமைப்பில் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பட்டெக்ஸ் மஸ், ஓகேங்களா, நம்மளோட குளூட்டஸ், இந்த குளூட்டியஸோட வந்து ஒரு நம்ம வந்து என்ன பார்க்குறோன்னா அந்த அமைப்பு வந்து ரொம்ப சிலருக்கு வந்து ரொம்ப அகலமாக இருக்கும், சிலருக்கு இருக்கவே இருக்காது, ஓகேங்களா. ரொம்ப வந்து உள்ள உள்வாங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நீங்கள் இந்த எக்ஸசைஸ் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஒரு சுமோ ஸ்குவாடில் ஒரு அதாவது சுமோ டைப்பில் ஸ்குவாட் நல்லா அகலமாக வச்சுட்டு ஸ்குவாட் பண்ணுறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மண்ணு தான் அது, ஓகேங்களா. நீங்கள் வீட்டில் கூட மணல் பையில் கட்டி வச்சிட்டீங்கன்னா கூட வச்சு நீங்கள் காலை வைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா அதை ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி அகலமாக வச்சுக்கணும், கொஞ்சம் குதிங்களை தூக்குற மாதிரி வைக்கணும். அதுக்கு தான் கீழே வந்து மணல் மூட்டை வச்சிருக்கிறேன், ஓகேங்களா. இது மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் நான் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நீங்கள் நார்மலாக பண்ணலாம். செகண்ட் வந்து கொஞ்சம் வெயிட் வச்சு பண்ணுறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் வெயிட் வச்சு பண்ணலாம் இது மாதிரி, ஓகேவா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 15 + 5 ஒரு பார்க்க அப்படின்னா ஒரு 40 45 இந்த மாதிரி கேஜி தான். நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம், வெயிட் வச்சு பண்ணலாம். பட் வெயிட் தேவையில்லை, ஓகேங்களா. நீங்கள் நார்மலாகவே பண்ணலாம் நீங்கள், ஓகேங்களா. லேடிஸ் இருக்கவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், சில ஜென்ஸுங்களும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெயிட் தேவையில்லாமல் நீங்கள் நார்மலாகவே வச்சு பண்ணுங்கள். முடியாதவங்க ஏதாவது நீங்கள் பிடிச்சி கூட நீங்கள் பண்ணலாம், ஓகேவா. ஏதாவது செவரை பிடிச்சி கூட நான் அந்த சும்மா ஸ்குவாட் பண்ணலாம். அடுத்து வந்து பாருங்க, அது மட்டும் தான் வெயிட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அதிகபட்சம். இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் தான், வெறும் ராடு தான். பொசிஷன் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து நம்ம ஒரு நார்மலாக வந்து ஒரு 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 அடி கேப்ல வச்சுக்கிறோம் ரெண்டு காலையும். காலை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம தூக்கி வச்சுக்கிறோம். இது மாதிரி வந்து கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு இடுப்பு பொசிஷன் பார்த்தீங்களா, நல்லா அந்த டக் பொசிஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி முதுகை குனியாம அதை நல்லா இடுப்பை லாக் பண்ணி அந்த பட்டெக்ஸ் மட்டும் நம்ம வந்து தனியாக பேக்கில் ஒதுக்கி பண்ணணும். நான் ஸ்லோவாக செஞ்சு காட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஃபீல் பண்ணணும், நீங்கள் எந்த மசில்ஸ் முழுக்க முழுக்க அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹாம்ஸ்ட்ரிங், அதாவது தொடையோட பின்பகுதி, அது குளூட்டியஸ், அந்த நம்மளுடைய பட்டெக்ஸ், இந்த இதுதான் நம்ம டார்கெட் பண்ணி பண்ணுறோம். இந்த பாருங்க, இது சூப்பரான ஒரு எக்ஸசைஸ். இதுக்கு வந்து சும்மா நீங்கள் குனியறதை விட கையில் ஏதாவது நீங்கள் ஒரு வெயிட் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி 2 லிட்டர் பாட்டில் இல்லை 1 லிட்டர் பாட்டில் தண்ணி பிடிச்சி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை ஒரு செங்கல் வச்சு யூஸ் பண்ணி பண்ணலாம், ஓகேங்களா. ரொம்ப கம்மி தான், நான் ஒரு 5 கிலோ அந்த டம்பிள்ஸ் இருக்குது, அதில் பண்ணுறேன். அந்த மாதிரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாக் லஞ்சஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய பாருங்க, இந்த எக்ஸசைஸ் பாருங்க, சிம்பிள் எக்ஸசைஸ் தான். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோடு பாருங்க, கரெக்டாக போஸ்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக வச்சுக்கணும். கால் பொசிஷன் நான் தான் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி செஞ்சு காட்டினேன். இந்த சைட்லையும் பாருங்க, இந்த பாருங்க, இப்படி வைக்கும்போது கீழே அந்த காலை வச்சிட்டிங்களா, லோடு வந்து பாருங்க கரெக்டாக வர எக்ஸாக்ட் லோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போகுது பார்த்தீங்களா. ஸோ கை வச்சு காட்டுறேன் பாருங்க, நல்ல லோடு போகும். மசில்ஸ் வந்து உங்களுக்கு லூஸாக இருந்தால் டைட் ஆகும், மசில்ஸ் இல்லாதவங்களுக்கு மசில்ஸ் டெவலப் ஆகும், ஓகேங்களா. அந்த இடத்துல வந்து மசில்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், சேஃப் நல்லா கொடுக்கும், ஓகேங்களா. இப்போ நான் கொடுக்குற எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மசில்ஸ் இல்லாதவங்களுக்கு டெவலப் ஆகும். லூஸாக மசில்ஸ் உள்ளவங்களுக்கு அதை வந்து நம்ம ஸ்ட்ரென்த்னிங் கொடுத்து நம்ம ஒரு சைஸ் கொண்டு வரும்போது ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அமைப்பாக அழகாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இது பார்த்தீங்கன்னா. இப்போ அடுத்து பாருங்க, அதே தான் நம்ம லஞ்சஸ் தான் பண்ணுறேன், கொஞ்சம் அட்வான்ஸ் டைப்ல பண்ணுறேன். இது தேவைப்படுறவங்க நீங்கள் வீட்டில் சேர் கூட இருக்கும், நீங்கள் சேர்ல காலை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? நல்லா உட்காந்துட்டு நல்லா வெயிட்டை ஃப்ரண்ட்ல கொண்டு போயிட்டு இது வந்து அதை விட நம்ம ஃபர்ஸ்ட் லஞ்சஸ் பண்ணதை விட இது இன்னும் லோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாக வந்து பர்டிகுலர் இடத்த வந்து நம்ம டார்கெட் பண்ணி பண்ண முடியும். அந்த குளுட்டியஸ் வந்து கரெக்டாக வந்து நமக்கு வந்து லோடு போகும். ரெண்டு லெக்குமே பண்ணோம். நான் ஒரு லெக் தான் பண்ணேன், ஏன்னா அந்த பக்கம் திரும்பி பண்ணணும். அதனால ஒரு லெக் மட்டும் பண்ணேன் உங்களுக்கு தெரியும்ட்டு. இதுதான் இருக்கிற தரமான கிளாஸஸ். ஓகேங்களா? எல்லா விதத்துலையுமே ஸ்டெப்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி படிக்கட்டு இருக்கும். அதில் நான் எப்படி மூவ்மெண்ட் பண்ணி போறேன் பாருங்க. எந்த சைடு போகிறோமோ அந்த சைடு லோடை கொடுத்து மூவ்மெண்ட் பண்ணி போகணும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் அட்வான்ஸ் ஸ்டைலாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஒரு 4 ஸ்டெப் போங்க, அப்புறம் ஒரு 2 ஸ்டெப் அப்படி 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 கூட நீங்கள் போகலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு எக்ஸசைஸ் தான். பட் இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸசைஸும் கூட, நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கீழே வந்து தலகாணி, வீட்டில் தலகாணி இருந்துச்சுன்னா தலகாணியை வச்சுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க சைடில் வந்து நீ ரைஸ் பண்ணுறோம். ஓகே, சூப்பராக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த இடத்துல வந்து ஃபேட் லாஸ் ஆகும். இன்னர் தைஸுக்கு நல்லா லோடு போகும். உள்ள வந்து இப்போ உங்களுக்கு என்னதான் வந்து பட்டெக்ஸ் நம்ம ஒரு லுக்காக கொண்டு வந்தாலும் இன்னர் தைசஸ் தான் இருந்துச்சுன்னா அது அதிகமாக வந்து அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதையும் குறைக்கிறது அந்த எக்ஸசைஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீ மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக மேலே கிரன்ச்சஸ், நம்ம அப்டோமினல் கிரன்ச்சஸ் பண்ண மாதிரி இது பண்ணுறோம். என்ன பண்ணுறோம், அந்த குளுட்டியஸ்க்கு மட்டும் நம்ம வந்து ஒரு கிரன்ச்சஸ் பண்ணி சேவ் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸசைஸ் தான். கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த மாதிரி தூக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். கீழே தூக்கக்கூடாது. தூக்குனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் லைட்டாக வந்து அப்படி ஒரு கிரன்ச்சஸ் மாதிரி பண்ணுறீங்க. நல்ல பெயின் இருக்கும். ஓகேங்களா? சரியான பெயின் இருக்கும். நல்லா அந்த பட்டெக்ஸ் மசல்ஸ் நல்லா பிடிக்கும். ஓகேங்களா? இது எதுக்குன்னா இதுக்கு அதை நான் ஸ்ட்ரெச்சஸ் தான் இது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்றீங்க, ரெண்டு காலையும் ஒட்டி வச்சு ஸ்ட்ரெச் பண்ணும்போது அந்த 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 பெயின்லாம் ரிலீவ் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணும்போது கண்டிப்பாக பெயின் வரும். அதுக்காக தான் இந்த நான் ஸ்ட்ரெச்சஸ் சொல்கிறேன். ஓகேங்களா? இது பாருங்க, இது ஒரு சூப்பரான இது, இதுதான் பர்ஃபெக்டான ஒரு எக்ஸசைஸ் இதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படுத்துக்கிறீங்க. படுத்துட்டு வெயிட்டை வந்து நீங்கள் இது மாதிரி மேலே வச்சுங்க. ஒரு 15 kg தான் அது. நீங்கள் குழந்தைங்களா இருந்தால் குழந்தைங்கள முடியல உட்கார வச்சுக்கலாம். இல்லை வெயிட்டோட பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பேசிக்காக வெயிட் எல்லாம் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி ஃபர்ஸ்ட் பேசிக் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலை உள்ளே இழுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹீலையும் தூக்குறேன், அதோட குதிங்காலையும் தூக்குறேன். அதாவது இதில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து பார்த்தீங்கன்னா குளூட்டியஸில் வந்து நல்லா லோடு போகும். பட்டெக்ஸில் வந்து நல்லா உங்களுக்கு ஃபீல் ஆகும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 எக்ஸசைஸ் மேலே நான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் பாருங்க. இப்போ வந்து இது தேர்ட் பொசிஷன் பாருங்க. என்ன பண்ணிட்டேன்னா இப்போ நான் லாக் பண்ணிட்டேனுங்களா, லாக் பண்ணிட்டு இப்போ பாருங்க, நான் ஒன்லி வந்து ஹீலை மட்டும் அப் டவுன் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஹிப்போடு சேர்த்து இறக்கி இறக்கிட்டு ஏற்றணும். இப்போ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது மாதிரி பண்ணும்போது நல்ல இன்டர்னல், அதாவது வந்து உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணி நீங்க பண்ண முடியும். வெயிட் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு குளுட்டியஸ்ல வந்து நல்லா வந்து லோடு போகும். இந்த எக்ஸசைஸ் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இது மாதிரி உங்க வீட்டில் செவுரு இருக்கும் பார்த்தீங்களா, செவுரில் காலை வந்து நல்லா இது மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக வச்சுக்கோங்க. எப்படி வச்சிருக்கேன் பாருங்க, செம்மையாக இருக்கும் இது. இது அட்வான்ஸ் டைப்பில் இருக்கும், ஓகேங்களா? இதே தான் நம்ம ஃபர்ஸ்ட் அதில் எப்படி பண்ணோமோ இதில் வந்து இன்னும் உங்களுக்கு அந்த அந்த ரவுண்ட் ஷேப், அந்த பட்டக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கொண்டு வரும் உங்களுக்கு. இது மாதிரி பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்லோவாக பண்ணுங்க, அப்புறம் கொஞ்சம் எவ்வளோ முடியுதோ பெயினை ஃபீல் பண்ணி பண்ணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னர் தைஸை நல்லா லோடு அதிகமாக கொடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குதிங்கால உதைக்கிற மாதிரி நல்லா புஷ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? செவுரு வந்து புஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா உதைக்கிற மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணணும். அடுத்து வந்து பாருங்க, இது மாதிரி வந்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். ஒரு 10 to 15 second வந்து ஒரு 20 செகண்ட் இல்லை ஒரு 30 செகண்ட் ஹோல்ட் பண்ணும்போது மசில் வந்து ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட் கிடைக்கும். அதாவது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. Okay okay friends, channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.